சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பனிரெண்டாவது தமிழ் வேதம் திருத்தொண்டர்களின் மாக்கதை ப பெரிய புராணம். இதில் திருமலை சருக்கம் சிறப்பு பாயிரத்தில் பதினெட்டாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் என்று நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். இந்த பாடலினுடைய பொருள் முதலில் என்னவென்று சிந்தித்து விடுவோம். அதாவது சிவபெருமானுடைய செவி வந்து தோடுடைய செவியன், அது வந்து திருச்செவி அப்படின்னு சுவாமி வந்து அதுக்கு ஒரு திரு அப்படின்னு ஒரு அடைமொழி கொடுக்கிறார். அந்த திருச்செவியில் சுவாமி வந்து வெண்மையான சங்கினால் ஆன அந்த குழையை அணிந்திருக்கின்ற இறைவனின் திருவடிகளை தொழுவதற்கு நெடியவனாகிய திருமால், காலம் பார்த்திருத்தலை அறியாதவனாகிய கருடன் வெண்மையான கைலையில் சாரலில் உள்ளதொரு குகையில் இருந்த மூத்த பிள்ளையாரின் ஊர்தியாகிய மூஞ்சுரு அப்படின்னா அந்த மூஞ்செலி இருத்தலை பார்த்து முன்பொரு காலத்து மேல் எழுந்த செழுஞ்சுடர் பிழம்பானது இன்று வெண் வெண்சுடர் பிழம்பாய் நிற்கின்றது என்று எண்ணிய எண்ணத்தால் அதனை பண்டு ஒரு பன்றியாய் நிலத்தை தோண்டி காண முயன்ற திருமால் இன்று அவ்வாறு காண இந்த திருவடியை முயன்றான் என்று கருதி அம்மூஞ்சு மூஞ்சுரிடத்து வந்து சேரும் அப்படின்னு இந்த பாட்டில் வந்து சொல்கிறாங்க. என்ன அதுக்கு பொருள் அப்படின்னா விளக்கமாக, முன்பொரு காலத்தில் சிவபெருமானுடைய திருவடியை பார்க்கணுங்கிறதுக்காக பன்றி உருவம் எடுத்து பாதாள ஏழு உலகங்களையும் தோண்டி போய் இன்னும் காண முடியாமல் திரும்பி வந்துட்டார். ஒருவேளை அந்த மாதிரி இந்த பனியில் வந்து கைலாய மலையில் இருக்கிற சிவபெருமானுடைய திருவடியை பார்க்கறதுக்காக இந்த மூத்த பிள்ளையாரனுடைய வாகனம் இருக்கு இல்லையா, மூஞ்சுரு, அது மாதிரி இங்கே வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக ஒரு உருவெடுத்து இங்கே வந்துட்டாரோ அப்படின்னு சுவாமி வந்து ஒரு சிந்தனையாக இங்கே சொல்கிறார். இந்த கருடன் வந்து நேரம் காலம் தெரியாமல் அங்கே வந்துடுறான். எங்கே பார்த்தாலும் கையில மேலே வெள்ளை வெளியேர்னு இருக்குது. அப்போ வந்து சிந்திக்கிறார் சாமி. அதாவது முன்பொரு காலத்தில் விளக்க உரை என்னன்னா, இந்த பாட்டே முதல்ல வந்து ஒரு வெள்ளி பாடல்பாங்க. அந்த பாட்டை சிந்திச்சிடும். திருச்சிற்றம்பலம்.
காதில் வெண்குழையோன் கழல் தொழ நெடியோன் காலம் பார்த்திருந்தும் அறியான் சோதிவன் கையிலை தாழ்வரை முழையில் துதிக்கையோன் ஊர்தியை கண்டு நீதெழு பண்டை செழும் சுடர் இன்று வெண்சுடரானதென்றதன் கீழ் ஆதி ஏனமதாய் இடக்கலுற்றானென்றதனை வந்தனை தரும் கழுள் கழுழன். திருச்சிற்றம்பலம். அதாவது கழுழன் அப்படின்னு கடைசியில் வருது. அதனை வந்து அனைதரும் கழுழன் அப்படின்னு வருது. இந்த கழுழன்கிறது என்ன அப்படின்னா கருடன் அப்படிங்கிறது பொருளுங்க இந்த பாட்டில். அதுதான் இந்த பாட்டில் சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாட்டே வந்து கைலை மலையில் அந்த வெள்ளைமையாக இருக்கிற அந்த ப பனியை போடுறதுனால இது வெள்ளிப்பாடல் என்பார்கள். இந்த பனை இந்த பதிப்பு அனைத்திலும் இந்த பாடல் இடம்பெற்றிருப்பதால் இதற்கு உரை எழுதிய எழுதப்பெற்றது காதில் வெண்குழை, அதாவது தோடுடைய செவியன் தன் தலைவனான பெருமானை வழிபடுவதற்கு காலம் பார்த்து திருமால் இருத்தலை அறியாத கருடன். அவர் நேரத்தை பார்த்துட்டு இருக்காரு. அவர் பார்க்குற நேரத்தை பா இவன் பார்க்கல, கருடன் அவருடைய வாகனம். அவன் தான் அவன்தான் என்று மீண்டும் இந்த வெள்ளிப்பிழம்பை காண முயன்று பன்றி வடிவெடுத்து காண முயல்கின்றானோ என கருதினான் என்பதாம். இந்த கருதுனது யார் அப்படிங்கிறது இந்த பாடலில் கருடன் வந்து கல ஒருவேளை முன்னாடி வந்து திருமால் வந்து பன்றி உருவெடுத்து பாதாள உலகத்தை கொ குடஞ்சிக்கிட்டு போனார். இப்போ அந்த கைலை மலையில் இந்த கருடன் பார்க்காம போயிட்டார். போகும்போது அங்கே விநாயகர் வாகனமாகிய அந்த மூஞ்சிலி இருக்குது. அப்போ தூரத்துலேருந்து பார்க்கும்பொழுது அது எப்படி தெரியுதுன்னா, ஒருவேளை இவர் இந்த உருவம் எடுத்து இந்த கைலை மலையில் இருக்கிற இந்த வெண்மையான இடத்துக்கு சுவாமியுடைய திருவடியை பார்க்கறதுக்கு வந்துட்டாரோ அப்படின்னு அந்த கருடன் வந்து நினைச்சானாம் என்ப கரு அதை கருதினான் என்பதாம் இதுக்கு பொருள். இந்த மூஞ்சுரு அப்படின்னா பன்றிக்கு ஒரு புடை ஒப்புமையாய் இருத்தலின், அதாவது மூஞ்சலிக்கு ஒரு ஒரே ஒரு இதுதான் இருக்கும். பன்றிக்கு வந்து ரெண்டு மூக்கு இருக்கும், அது பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக இருக்கும். அதில் ஒரு சைஸ் எப்படியோ அந்த மாதிரி தான் இந்த மூஞ்சலி இருக்கும். ஸோ அந்த கருடன் அதை பார்த்துட்டு அந்த மாதிரி கருதினானோ அப்படின்னு க கருடன் அப்படிங்கிறது தான் சுவாமி இங்கே வந்து சொல்கிறாரு. வேற ஒன்றும் இல்லை. சிவ சிவ திருச்சிற்றம்பலம். கருடன் வந்து அப்படி சிந்திச்சிட்டான். முன்னாடி பன்றி உருவம் எடுத்து போனவர் இப்போ மூஞ்சலி உருவம் எடுத்து போயிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு கைலை மலைக்கு அவர் போகாமல் இருக்கும்போது காலத்தை பார்த்துட்டு இவன் போயிட்டான் கருடன், அவருடைய வாகனம். அதுதான் இந்த பாட்டில் சுவாமி நமக்கு உணர்த்துகிறார். சிவா திருச்சிற்றம்பலம். நாளை மீண்டும் இன்னொரு பாடலில் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.